Hi everyone, ஒரு பெண் எந்த ஒரு பயமுமே இல்லாமல் தான் நினச்சது எல்லாமே செய்ய முடிஞ்சு ஆண் பெண் ரெண்டு பேருமே சமம் தான் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே வளர்க்கப்பட்டா அந்த சமுதாயம் எப்படி இருக்கும்? ஆனால் ஏன் இன்னுமே அது ஒரு பகல் கனவாகவே இருந்துட்டு இருக்கு? அந்த ஒரு எண்ணத்தை மாற்றி அமைக்கிற விதமாக தான் செக்ஸுவல் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத ஒரு கட்டாய பாடமாக வைக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்பை Supreme Court of India இப்போ எடுத்திருக்காங்க. ஆனால் இங்கே கேள்வி என்னன்னா, இந்த ஸ்டெப் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா, இல்லை இது இப்படியே தான் தொடரப்போகுதா அப்படிங்கிறது தான். அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிப்ரவரி இருபத்தொன்னு அன்னைக்கு Supreme Court of India central government கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் ஒன்று வச்சிருந்திருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷனில் கான்செப்ட் ஆஃப் செக்ஸுவல் ஈக்குவாலிட்டியும் மாரல் வேல்யூஸ், அப்புறம் பெண்கள் எப்படியெல்லாம் மதிக்கப்படணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் ஸ்கூலில் கண்டிப்பாக சொல்லித்தரப்படணும். இப்போ இருக்கிற இந்த ரீசன்ட் டைம்ஸில் நம்ம நிறையா ரேப் கேசஸ், அதாவது சிறுமிகள் கற்பழிக்கப்படுறதாகட்டும், அதோட பெண்களுக்கு எதிரான க்ரைம்ஸும் அதிகமாகிட்டே வருது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னென்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பற்றின அடிப்படை அறிவு இல்லாதது தான். இந்த கேஸ் மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த கேஸ்லேருந்து வர தீர்ப்பு மூலயமா கண்டிப்பாக என்டையர் ஜென்ரேஷனோட மைண்ட் செட்டையே மாற்ற முடியும். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்தால் வாங்க அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கேஸோட முக்கியமான விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கேஸில் ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா என்ன சொல்றாருன்னா, மாரல் அண்ட் எத்திக்கல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஸ்கூல் சிலபஸில் கண்டிப்பாக ஒரு பாடமாக்கப்பட வேண்டும். பெண்களை மதிக்கிறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய எட்டிக்வேட்ஸ் என்ன அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் சொல்லித்தரப்பட வேண்டும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தா பெருவாரியான ஸ்கூலில் இந்த மாரல் எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டையே கேன்சல் பண்ணப்பட்டு அந்த டைமில் வேறு சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வெறும் ஸ்கூல்ஸை மட்டுமே நம்ம குறை சொல்லக்கூடாது, இதுக்கு வீட்லையும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் தான் ஆரம்பிக்குது. பேரண்ட்ஸே அவங்களோட மகள்களை நிறைய விஷயங்களை தடுத்துக்கிட்டு பசங்களுக்கு மட்டும் ஃபுல் ஃப்ரீடமே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தடுக்கிறதுனால சின்ன வயசுலேருந்தே இதே மனநிலைமையோடு தான் வளர்றாங்க. இந்த டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற ஒரு வேர்டு இந்த வெக்காபுலரியிலிருந்தே தூக்கப்படணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் நாகரத்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. Supreme Court ஆல்ரெடி இந்த என்விரான்மெண்டல் சயின்ஸை ஒரு கட்டாய பாடமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டை பாஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதே மாதிரி செக்ஸுவல் ஈக்குவாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி மாரல் எஜுகேஷனை கம்பல்சரி ஆக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இப்போது Supreme Court வச்சிருக்கிற ஒரு வேண்டுகோள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான ஒரு ரூலை பாஸ் பண்ணால் கண்டிப்பாக சமூகத்தில் ஒரு மாற்றம் வருமா இல்லையா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சா? கண்டிப்பாக நான் படித்த ஸ்கூல்லலாம் இந்த மாரல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒன்று எப்போவாச்சும் தான் இருக்கும். நீங்கள் படித்த ஸ்கூலில் இந்த மாரல் எஜுகேஷனுக்கு என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது நம்ம விமன் சேஃப்டி பற்றின ரியாலிட்டிக்கு வருவோம். இந்தியா ஒரு அதிகப்படியான பாப்புலேஷன் கொண்ட ஒரு நாடு. ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் இன்னமுமே பெண்களை வளர்க்கறது, பெண்களுடைய பாதுகாப்பு குறித்த அந்த ஒரு பயத்தில் தான் இருந்துட்டு இருக்காங்க.
அந்த ஒரு பயத்தினாலேயே பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவங்கள வளர்த்துற அந்த ப்ராசஸில் பேரண்ட்ஸ் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மைண்ட் செட்டை மாற்றணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே இந்த மாரல் எஜுகேஷனை சொல்லித்தரப்படணும். இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத இன்னமுமே நிறைய பேர் இக்னோர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிற ஒரு ரீசனை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணும். நிறைய சோசியல் பிலீஃப் இன்னமுமே விமன்ஸை வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு விடுறதே இல்லை. ஒரு பெண் கல்யாணம் ஆயிட்டாலே அவங்க வந்து அவங்க பெற்றோர்களுக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு அந்த பெற்றோர்கள் போயிடுறாங்க. பெண் அப்படிங்கிறவங்க ஒரு தனிப்பட்ட நபராக தான் அறியப்படணுமோ தவிர அவங்க இவங்களோட மகள், இவங்களோட மனைவி அப்படின்னு அறியப்படக்கூடாது. இந்த நிலைமையை முதல்ல நம்ம மாற்றி அமைக்கணும். என்னதான் நம்ம இப்போ மாடர்ன் வேர்ல்டில் இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் இன்னமுமே பெண்கள் வந்து இந்த ஈக்குவாலிட்டிக்காக போராடிட்டு இருக்காங்க? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சொசைட்டியா, எஜுகேஷனா, இல்லை வேற யாராவதா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு ப்ராப்பரான பதில் வரணும் அப்படின்னா முதல்ல ஸ்கூல்ஸில் என்னென்னலாம் சொல்லித்தரப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு ஸ்கூல்ஸுமே விமன்ஸை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், அப்புறம் இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு பாடத்தை ப்ராப்பரான சிலபஸ் மூலியமாக இதை கவர் பண்ணணும். அந்த சிலபஸ் அப்படிங்கிறது அந்த கிரேடுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சொல்லித்தரப்படணும். ஏன் அப்படின்னா பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகப்படியான நேரத்தை செலவழிக்கிறது எங்கன்னா ஸ்கூல்ஸில் தான். ஸோ ஸ்கூல்ஸில் இந்த மாதிரியான மாரல் எஜுகேஷன்ஸ்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஜென்ரேஷனல் இம்பேக்டே நடக்கும். தகுதியான ஆசிரியர்களை வந்து இதுக்கு நியமிக்கணும். அப்போ தான் இந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், மேல் அண்ட் ஃபீமேலோட ப்ராப்பரான இண்டிவிஜுவல் ரோல்ஸ் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு தெளிவான முறையில் சொல்லிக் கொடுக்க முடியும். அட் the same time இந்த ப்ராக்டிக்கலான எக்ஸாம்பிள்ஸ் அப்புறம் ரியல் லைஃப் சினாரியோஸ் எல்லாம் இதில் இன்க்ளூட் பண்ணுறதுனால இந்த ஸ்டூடெண்ட்ஸ்னால கண்டிப்பாக ஒரு பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வர முடியும். சில ஸ்கூல்ஸில் இன்னமுமே இந்த மாரல் எஜுகேஷன்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சில நேரத்தில் இந்த கிளாஸஸ் எல்லாமே அவங்க தவிர்த்துடுறாங்க. அட் the same time இந்த மாரல் எஜுகேஷனுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கே கிடையாது. அப்படி ஒரு ப்ராப்பரான ஸ்டாண்டர்டைஸ்டு ஒரு மாடியூல் இல்லாதனால தான் இந்த மாரல் எஜுகேஷன் அப்படிங்கிறத நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் ரீச்சே ஆகலை. Supreme Court மீடியாவுக்கும் சில பல ரெக்கமெண்டேஷன்ஸை வச்சுருக்காங்க. அதில் முதல் ரெக்கமெண்டேஷன், மீடியா வந்து கண்டிப்பாக ப்ரமோட் பண்ணணும். அப்போதான் மக்கள்கிட்ட போதுமான அவேர்னஸ் வரும். அப்புறம் இந்த ஆன்டி ரேப் லாஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும். இதுக்காக சில அட்வர்டைஸ்மெண்ட் கிரியேட் பண்ணப்பட்டு எல்லா மக்களுக்கும் இதை பரப்பப்படணும். மூணாவது, மூவி தேட்டர்ஸ் எல்லாம் இப்போ வந்து இந்த சிகரெட் மாதிரியான ஆட்ஸ் எல்லாமே ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாரல் எஜுகேஷனுக்கான ஆடும் கிரியேட் பண்ணி எல்லாத்துக்கும் ப்ரமோட் பண்ணால் கண்டிப்பாக எல்லா மக்கள்கிட்டையும் போய் சேரும். இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் ஏன் போடப்படணும் அப்படின்னா நம்ம ஒரு கிரைமில் கமிட் ஆகாமல் நம்மளால இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் இருக்குன்னே நம்மளால தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அதுக்காக இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கிரைமில் தான் இன்வால்வ் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. அதுக்காக கவர்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் என்னன்னா கல்வி பாடத்திட்டத்தில் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணப்படணும். இதுக்கு தான் ஒரு பழமொழி இருக்குது, வருமுன் காப்பதே மேல். அப்படின்னா அதுக்கு அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அவேர்னஸ்க்காக தான் இந்த மாரல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாரல் எஜுகேஷனும் மீடியாவோட கேம்பெயின் அப்படிங்கிறதும் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான இம்பேக்டை கண்டிப்பாக இந்த சொசைட்டியில் கிரியேட் பண்ண முடியும். அப்புறம் விமன்ஸ்க்கு எதிரான இந்த கிரைம் ரேட்டும் குறையும்.
இந்த கேஸ் ஃபைல் பண்ண பெட்டிஷனர் வந்து ஆர்கியூ பண்ணுற விஷயம் என்னென்னா, பனிஷ்மெண்ட் மட்டுமே இதுக்கான தீர்வை கண்டிப்பாக நமக்கு ஒருபோதும் கொடுத்துறாது. இந்த பனிஷ்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுனால குற்றங்கள் குறையுமே தவிர மனநிலைமையை அது ஒருபோதும் மாற்றாது. ஸோ இங்கே சட்டத்துக்கும் இந்த அவேர்னஸ்க்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு பிரிட்ஜை ஒன்று உருவாக்கி ஆகணும். அதுக்கு தான் இந்த மாரல் எஜுகேஷன் அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டிவ் டூலாக இருக்கும். நீங்களே நினச்சி பாருங்கள், சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு மாணவனும் இந்த மாரல் எஜுகேஷன் மூலியமாக வளர்க்கப்படுறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் பெரிய ஆளானா ஒரு செம்மையான ரெஸ்பெக்ட்ஃபுல் சொசைட்டியை அவன் உருவாக்குவான். அதுக்கான லீட் தான் இப்போ Supreme Court ஆஃப் இந்தியா எடுத்திருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெறும் பேசினா மட்டும் போதுமா? பெண்களை ஏன் இன்னுமே அந்த இன்இக்வாலிட்டி ஜோன்லேயே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ரூட் காஸை நம்ம ஃபைண்ட் பண்ணணும். அதுக்கான காரணங்கள்லாம் என்னென்னலாம் சொல்லப்படுதுன்னா, ஆண்களோட மைண்ட் செட் வந்து இந்த கல்ச்சுரல் பிலீஃப், போதுமான அளவுக்கு அறிவு இல்லாதது, ஆண் ஆதிக்கம், அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிகமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டு ரொம்ப டாக்ஸிசிட்டி நிறைஞ்சிருக்கு. இது எல்லாமே ஒரே நாளெல்லாம் மாற்றிட முடியாது, படிப்படியாக தான் மாற்ற முடியும். அதுக்கு தான் ஒரு லாங் டேர்ம் மெஷர்ஸை வந்து ஸ்கூல்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்காக ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை ஸ்கூல்ஸில் சொல்லித்தரணும். மீடியாவோட அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். அட் the same time வருங்காலத்தில் இந்த மாதிரியான குற்றங்கள்லாம் ஈடுபட்டால் அவங்களுக்கு தக்க தண்டனை, அதுவும் கடுமையான தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற அந்த பயம் அவங்களுக்கு ஏற்படுத்தணும். எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நமக்கு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த கேஸ்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, Supreme Court வந்து ஒரு போல்டான மூவ் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்காக எடுத்திருக்காங்க. அப்புறம் செக்ஸுவல் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே கட்டாய பாடமாக்கப்படணும். அப்புறம் மாரல் எஜுகேஷனை வந்து ஸ்கூல்ஸில் ஒரு இம்பார்ட்டண்டான சப்ஜெக்டாக எடுத்து கன்சிடர் பண்ணால் கண்டிப்பாக நிறையா சமூக மாற்றங்கள் வந்து சேரும். மீடியாவும் ஒரு ப்ராப்பரான ரோல் ப்ளே பண்ணால் மக்களிடையே ஒரு போதுமான அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். இன்றைக்கி இருக்கிற யங் ஜென்ரேஷன் தான் நாளைக்கு நம்ம கண்ட்ரியோட ஃபியூச்சரே. ஸோ யங் ஜென்ரேஷனை ப்ராப்பரான முறையில் ஒரு மாரல் வேல்யூவில் வளர்க்க ஆரம்பித்தா கண்டிப்பாக ஃபியூச்சர் ஜென்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு பெட்டர் ஹேண்ட்ஸில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம நம்பலாம். நீங்கள் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை அக்செப்ட் பண்ணுற ஒரு ஆளாக இருந்து இந்த விஷயம் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே கட்டாய பாடம் ஆக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பினா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் செக்ஷனில் ஒரு ரெட் ஹார்ட் கொடுத்துருப்பாங்க. அப்போ தான் யாரெல்லாம் உண்மையிலேயே ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி நானும் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.